அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இது நீங்கள் பல பேர் பல இடங்கள் போயிருப்பீங்க, பல இட ஆசிரமங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த ஆசிரமம் மாதிரியோ இங்கத்தி குருமார்கள் மாதிரியோ சந்திக்க முடியாது எங்கேயும். ஏன்னா குருன்னா அவர் ஒரு மறைமுகமாக இருக்கணும். அவர் கேள்வி கேட்கக்கூடாது. அவர் பேசுவார் பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஒரு அவர் பேசினார்னா அதோடு சரி. இது மாதிரி மக்கள்கிட்ட கேள்வி கேட்டு பதில் சொல்லி ஒரு குரு மக்களோட மக்களாக உறவாடுறது நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. இது ஏன் நம்ம இப்படி செய்கிறோம் அப்படின்னா, ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. குரு சிஷ்யன்றது உபதேசம் கொடுக்கும்போது மற்ற நேரத்தில் வந்தால் நீயும் நானும் ஒன்று தான். உனக்குள்ளே இருக்கிறது தான் எனக்குள்ளே இருக்குது, எனக்குள்ளே இருக்கிறது தான் உனக்குள்ளே இருக்குது. அதனால் அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்றதுக்கு தான் நம்ம இப்படி சமமாக பண்ணுறோம். இதை நான் மட்டும் பண்ணால் போதாது. நீங்களும் உங்கள் குடும்பத்துலேயோ இல்லை உங்கள் நண்பருங்கக்கிட்டோ நீங்கள் பழகும் போதும் அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பழக கற்றுக்கணும். அது ரொம்ப பெரிய விஷயம். அன்பே சிவம் மனமே குருன்றோம். அன்பு தான் கடவுள். எப்போ மனசுக்குள்ளே நம்மளை பற்றி நம்ம யோசித்து நம்ம அன்பாக இருக்கிறோமோ அப்போ பிறர் மேலேயும் அன்பாக இருப்போம். நம்ம மேலேயே நம்ம அன்பு இல்லைன்னா பிறர் மேலே நம்ம அன்பாக இருக்க முடியாது. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, வெளியிடமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கிட்டும் அன்பாக பழகுங்க. அவன் இப்படி இருக்கிறான் இவன் இப்படி இருக்கிறான்னு குறை சொல்லாதீங்க. அவன் இருந்தால் இருந்துட்டு போட்டோம், நம்ம இருக்கிற மாதிரி இருப்போம். அதுதான் நமக்கு முக்கியம், நமக்கு நல்லது. அதனால் இந்த ஆசிரமத்தில் வேற்றுமை இல்லாத பழகுறோம். இது மாதிரி உபதேசங்கள் எங்கேயும் கிடையாது. இந்த உபதேசங்களை சீராக செய்தீங்கன்னா பெரிய மகானாவானா, கடவுளாவானா, நல்ல ஒரு மனிதனா, மன தைரியத்தோடு எந்த நேரத்துலையும் கலக்கம் இல்லாத வாழறதுக்கு இந்த கலை தான் வழிவகுத்து தரும். அப்படிப்பட்ட கலையை நம்ம கொடுக்குறோம், அதை வீணாக்கிடக்கூடாது. நீங்கள் உபதேசங்கள் நான் வாங்கன்னு யாரையுமே சொல்கிறதில்ல. ஏன்னா முடியாதவங்க வாங்காதீங்க. இதை செய்ய முடியும், நம்ம இதை அடையணுன்றவங்க மட்டும் உபதேசம் வாங்கணும். ஏதோ வந்தோம் அவர் உபதேசம் வாங்கினார், இவர் உபதேசம் வாங்கினார், நானும் உபதேசம் வாங்குறேன்னு வாங்கி அதை செய்ய முடியாத விட்டுடாதீங்க.
குடும்பத்தில் போய் நான் சாமி கும்பிட்றேன், என்ன மாதிரியே நீ சாமி கும்பிடணும் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லாதீங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க கும்பிடட்டும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கும்பிடுங்க. ஒரு நாள் அவங்க உங்களை பார்த்து மாறட்டும். அது வரைக்கும் அவங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு தொந்தரவு கொடுப்ப ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் நீங்கள் போகிற பாதை சீராக போக முடியாமல் ஆகிடும், தடைப்பட்டு போயிடும். அதனால் அவங்கவுங்க செய்கிற செயலை அவங்கவுங்க செய்யணும். கணவனுக்கு மனைவி எதிரியாக இருக்காதீங்க, மனைவிக்கு கணவன் எதிரியாக இருக்காதீங்க. அன்போடு பழகுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அன்பாக இருந்தீங்கன்னா தான் உங்கள் வம்சம், உங்கள் குழந்தைங்க அன்பாக இருக்கும். நீங்கள் அருவருப்பாக பேசி அருவருப்பாக வெறுத்துக்கின்னு சண்டை போட்டணும் சச்சரவு பண்ணிக்கின்னு இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்கள் பிள்ளைங்களும் அதை பார்த்து வளரும் போது அதுங்களுக்கு அதே குணங்கள் வரும். அப்போ முன்னோடியாக நீங்கள் இருந்து அதுங்களை வளங்க. ஒழுக்கம் ரொம்ப அவசியம் பிள்ளைங்களுக்கு. நல்ல வழியில் பயணம் பண்ணுறது நல்ல அவசியம். அதை சின்ன வயசுலேருந்து இளமையிலேருந்து அதில் பழக்கப்பட்டீங்கன்னா அது கெட்டு போகிறதுக்கு வழி இல்லாமல் நல்லா படிக்கணும். இந்த உலகத்தில் எவ்வளோ சொத்து இருந்தால் கூட மரியாதை கிடையாது. படிப்பு தான் அவசியம். பிள்ளைகளை உங்களுடைய உழைப்பை வீணாக்காமல் குழந்தைங்களை நல்லா படிக்க வைங்க. படிப்பு ரொம்ப அவசியம். படிப்பு இருந்ததுன்னா யாரும் இல்லைன்னா கூட அவன் போஷிப்பான். படிப்பு இல்லைன்னா அவன் மூடனாக மாறிடுவான். அதனால் படிக்க வைங்க. உங்களுடைய கெட்ட பழக்கம் குடி, குடும்பத்தில் நான் உழைக்கிறேன், என் உடம்பு வலிக்குது, மனசு சரியில்லை அப்படின்னு குடிக்கிறதால நீங்கள் மட்டும் கெட மாட்டீங்க, உங்கள் குடும்பம் கெட்டு போகும். உங்கள் குடும்பம் மட்டும் கெடாது, அக்கம் பக்கங்கிறவங்களும் கெடுவாங்க. அதனால் அந்த மாதிரி பழக்கங்களை இந்த மாதிரி வழியில் போகிறவங்க ஈடுபடுத்தக்கூடாது. ஈடுபட்டிங்கன்னா இந்த கலை வந்து மோ மோ மோசமாக ஆக்கிடும் உங்களை. அது எப்படி கெடுக்குதுன்னே தெரியாது, கெடுத்துரும். இது வந்து இந்த கலை வந்து புலிவால் பிடிச்ச கதை. புலியும் விட முடியாது, அதுவும் கூடவும் ஓட முடியாது அப்படின்ற நிலையில் நிற்கணும். இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட சூழ்நிலையில் நின்னைங்கன்னா தான் இதை சீராக நீங்கள் பயணம் பண்ண முடியும். இதை வாழ்நாளில் எவ்வளோ பக்தி பண்ணிங்கனாலும், எத்தனை கோயில் சுற்றுனீங்கனாலும் அது உடல் சம்மந்தப்பட்ட விஷயம், பக்தி சம்மந்தப்பட்ட விஷயம். இது வந்து உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், இது ஞானத்தை சம்மந்தப்பட்ட விஷயம். இது ஒவ்வொரு பிறவிக்கும் உங்களுக்கு கூடவே வரக்கூடியது. அப்போது உடல் அழிஞ்சதுன்னா அந்த பிறவியில் செய்ததெல்லாம் அந்த உடலோடு போயிடுச்சு, மறைஞ்சு போச்சு, ஞாபகமே இல்லை. இது உயிரோடு கலக்கும்போது என்ன செய்தீங்களோ அது ஞாபகத்தில் இருக்குது. அடுத்த பிறவியில் நீங்கள் பிறக்கும்போது ஞான வழியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் ஈஸியாக கிடைக்கும். அதனால் இதை சீராக பயன்படுத்திங்க, நல்ல வழியில் போங்க, அதுதான் நல்லது.
பற்றற்ற பா பற்றற்ற நீரதிலே பாசை படர்ந்தாற்போல் உற்று உற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லை. உற்று உற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீர்ந்த உன்மயக்கம் தீர்ந்தாலும் உன்மயக்கம் தீர்ந்தக்கால் பற்றற்ற நீராகும் என் கண்ணம்மா பாசையது வேறாமே.
கடவுளினுடைய நிலையில் நான் எவ்வளோ உற்று உற்று பார்க்குறேன், என்னுடைய வாழ்க்கையே பாச படிஞ்ச மாதிரி மாயை படர்ந்துட்டு இருக்குது.
ம்.
ஆனால் நான் உற்று பார்த்தா பாசையை உன்னுடைய அருள் எனக்கு கிடச்சதுன்னா பாசையெல்லாம் விலகி உத்த புத்த நீர் மாதிரி இருக்குமே,
ம்.
நான் உன்னை கண்குளிர பார்ப்பேனே அப்படின்றான்.
ம்.
மனுஷன் கடவுளை பார்க்குறோமோ இல்லையோ கணவனை பார்க்கணும், கடவுளை பார்க்குறோமோ இல்லையோ மனைவியை பார்க்கணும், கடவுளை பார்க்குறோமோ இல்லையோ பிள்ளைகளை பார்க்கணும், கடவுளை பார்க்குறோமோ இல்லையோ காசு பணத்தை பார்க்கணும். இதில் அலையிறவனுக்கு கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
தெரிஞ்சாலும் அவன் அதில் பயணம் பண்ண மாட்டான்.
ம்.
எத்தனையோ மகான் எத்தனையோ கோடி காலமாக வந்து சொல்லிக்கிட்டாங்கிறாங்க.
ம்.
எந்த மனுஷன் எடுத்துக்கணும் சீரான முறையில் வழி நடத்தணும்.
ம்.
அதனால் இந்த நாட்டில் நம்ம எடுத்துக்கிறான் எடுத்துக்கலன்னு நினைக்கவே கூடாது.
ம்.
நம்ம சொல்ல வேண்டிய கடமை நம்ம சொல்லிக்கினே இருப்போம்.
கடமை.
ஐயா சொல்லுவாங்க, நீ யார் அப்படின்னா நான் யாருன்றது என் உடலுக்குள்ளே மூச்சு இருக்கிற வரைக்கும் யாருக்கும் தெரியாது. நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா வார்த்தைக்கு வார்த்தை கேட்பாங்க. யாருன்னா ஊரில் நாலு பேர் பெரிய ஆள் இருந்தாங்கன்னா, ஏய் நான் யார் தெரியுமா, நீ யாருன்னு உனக்கே தெரியல, நான் தெரிஞ்சு என்ன பண்ண போகிறேன், என்னையே தெரியாமல் நான் சுற்றின்னு இருக்கிறேன். அப்போது அந்த நான்ன்றது யார் யார் இருக்கிற வரைக்கும் அதை சொல்ல முடியும் அப்படின்னா, இந்த உடலுக்குள்ளே மூச்சு இருக்கிற வரைக்கும் அதை சொல்லலாம், எல்லாரும் சொல்லலாம் நான் யார் நான் யாருன்னு. அந்த உடலை விட்டு மூச்சு வெளியே போச்சுன்னா நான் யாருன்றது ஊர் சொல்லிடும். ஏய் எப்பப்பா எடுக்க போகிறேன் அந்த பாடியை. அப்போது எனக்கான மரியாதையை யார் கொடுத்தா அப்படின்னா, மேலே இருக்கிற இந்த உடம்புக்காக மரியாதை இல்லை, உள்ளே இருக்கிற அந்த மூச்சுக்காக தான் அந்த மரியாதை. எல்லாரும் வாங்க சார் போங்க சார் என்னதெல்லாம் உள்ளே இருக்கிற மூச்சை தான். ஆனால் இது எனக்கு தெரியுமானா எனக்கு அந்த பக்குவம் இல்லாதனால எனக்கு தெரியாது. அவனுக்கு என்ன தான் கண்ணாடி முன்னாடி நிற்கிற இந்த உருவத்தை தான் எல்லாரும் வணங்குறாங்கன்னு நினச்சிருக்கிறான். ஆனால் அந்த வணக்கத்துக்கும் அந்த பெருமைக்கும் காரணமானது மூச்சு. ஏன் அந்த மூச்சுன்னா, அம்மா வயிற்றுல நாம் கருவாகி இருக்கும்போது அம்மாவோட உயிர் மூலியமாக தான் அந்த இந்த உடல் வளருது. அதுக்கு சுயமான உயிர் கிடையாது. அம்மாவோட மூச்சு காத்துலேயும் அம்மாவோட அந்த உண்ட சக்தியாலையும் தான் அந்த உடல் ஒரு விந்து ஆனது உருவமாக வடிவெடுக்குது. இது எது வரைக்கும் அப்படின்னா, அம்மாவுக்கும் பிள்ளைக்குமான அந்த தொப்புள் கொடியான வரும்போதே பிண்டமாக வரலை, உயிராக தான் வருது. அதனால தான் வெளியே வரும்போதே குழந்தை கத்திக்கிட்டே வருது. எது வரைக்கும் அது கத்துதுன்னா, அம்மாவுக்கும் பிள்ளைக்குமான அந்த தொப்புள் கொடி உறவை கட் பண்ணுற வரைக்கும் தான். கட் பண்ணிட்டா அது திரும்ப சைலண்ட் ஆகிடும். ஏன்னா அதுக்கு சுயமாக சுவாசிக்க அங்கே மூச்சு இல்லை. அது வரைக்கும் யாரோட மூச்சில் அது வாழ்ந்துருந்தது, யாரோட உயிர் அதை இயக்கின்னு இருந்ததுன்னா அம்மா தான் அதை காப்பாற்றி கரை சேர்த்துருந்தாங்க. அந்த அம்மாவுக்கும் பிள்ளைக்குமான தொப்புள் கொடி உறவு கட்டான உடனே இதுக்கு சுயமாக இல்லை, அப்போ தான் இது பிண்டமாக மாறுது.
அந்த பிண்டத்துக்கு ஒரு மரியாதை கொடுத்து தான் இறைவனானவன் மூச்சு வடிவில் நம்மளை அனுப்புகிறான். அப்போ என்ன பண்ணுறார் டாக்டரு? ஒன்று தலைகையை தட்டி தட்டி பார்க்குறாரு. ஏதோ ஒரு வகையில் அந்த பிண்டத்துக்கு ஒரு சுவாச கதியை ஏற்படுத்தணும்னு அவர் சில விஷயங்கள்லாம் பண்ணும்போது அப்படின்னும் போது வந்த காற்று எப்போ போகும்னா இந்த ஒம்பது வாசல் வழியாக அது எப்பவுமே போகாது. அந்த உள்ளே வந்த காற்று அதே மாதிரியே வெளியே போகும். எப்போ போகும்னா மரண தருவாயில் உடலானது மனமானது போராடி இம்சப்பட்டிருக்கும் போது ஒரு கொட்டாவி வந்த மாதிரி அப்படின்னு அப்படியே அடங்கிடும். அது வரைக்கும் இந்த துடிப்பு உள்ளே எப்படி நான் கொட்டாய் மாதிரி உள்ளே வலிச்சனோ அதே மாதிரி ஒரு கொட்டாய் விட்ட மாதிரி வெளியே போயிடும். இவ்வளவு உயர்வான மூச்சு நமக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மரியாதை. நம்ம நம்மளையும் கரை சேர்த்துக்க முடியும், மற்றவங்களுக்கும் அறிவுரை சொல்ல முடியும், நாலு பேரையும் நம்ம காப்பாற்ற முடியறதுக்கான பொருளை ஒரு நாளாவது ஒரு மணி நேரமாவது அதை நோக்கி நாம் உக்காந்தால் அதுதான் உண்மையான வாழ்க்கை. மற்றதெல்லாம் புடைக்கிறோம். புடைக்கிறோன்னு ஏன் சொன்னோன்னா அது கேவலமான வார்த்தை இல்லை. அதெல்லாம் எதுக்காகனா ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு வேலை செஞ்சால் பணம் தருவான், பிள்ளைக்கு செலவு பண்ணால் நான் கா நாளைக்கு காப்பாற்றுவான், ஒரு இடம் வாங்கி வச்சேன்னா நாளைக்கு எனக்கு பின்னாடி உதவும், ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போனால் நான் உக்காஞ்சி வயசான காலத்தில் கூட உக்காஞ்சி சாப்பிடணும். இதெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எதிர்பார்ப்பே இல்லாமல் இறைவன் கருணை வச்சுருக்கிறான். ஏன்னா இந்த உயிர் இந்த உடம்பு விட்டு வெளியே போச்சுன்னா சுயமாக போய் அது இன்னொரு கூட்டில் புகுந்தக்கூடிய தகுதி அதுக்கு கிடையாது. இறைவன் கருணை வச்சு இவன் நல்ல விஷயங்களை பண்ணிக்கிறான்பா, நல்ல விஷயங்களை பண்ணிட்டா இந்த உடம்பு விட்டு வெளியே வந்துக்கிறான். அப்போ அந்த மாதிரி ஒரு ஆன்மாவுக்கு ஒரு நல்ல உடம்பை கொடுக்கணும்னு யார் முடிவு பண்ணணும்னா இறைவன் தான் முடிவு பண்ணுவான். அப்படி கருணை வச்ச உடம்பு தான் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் கிடைச்சிது. ஆனால் வெளி வேஷத்தில் மயங்கிடாதீங்க. எனக்கு இவ்வளோ ஊனமாக இருக்குது, இவ்வளோ அழகாக இல்லையே, அந்த மாதிரி இல்லையே, இந்த மாதிரி மாதிரியெல்லாம் அதெல்லாம் இல்லை. இது இறைவன் கொடுத்த உடம்பு. இது அவன் ரசித்து ருசித்து தான் நம்மளை பண்ணியிருக்கிறான். நான் வெறும் களிமண்ணாக இருந்தேன். அப்பா கிட்டேருந்து சுட்டு ஒரு சுட்டு விழுந்த அந்த ஒரு அணுக்கல்ல எந்த வடிவமும் இல்லை. ஒரு விதையில இருக்கிற உயிர் எப்படி முடங்கி போயிருந்தது அந்த மாதிரி தான் வந்தது. இதை யார் செஞ்சா அப்படின்னா இறைவன் தான். எனக்காக கருணை வச்சு இருக்கிற வேலையெல்லாம் விட்டுவிட்டு அம்மா வயிற்றுல உக்காஞ்சி நட்டம் இரு நட்டம் நட்டம் இருளில் நட்டம் பயின்றாடும் நாதனேன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, கர்ப்பப்பையன் வந்து அவ்வளோ இருட்டானது. அந்த இருட்டான ஒரு இடத்துல அவன் பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து செஞ்ச உடம்பு தான் இது. இதை நாம் ஒரு நாளும் அவமானமாக கருதவே கூடாது. அதில் குறை இருந்தாலும் அதை ஒரு குறையாகவே நினை. ஏன்னா இது இறைவன் கொடுத்த உடம்பு. அவனை தவிர அம்மா அப்பா செஞ்ச உடம்பு இல்லை, உயிரை மட்டும்தான் கொடுத்தாங்க. ஒரு விதையை போட்டுட்டாரு. அந்த விதை முளைச்சி மரமாக ஆகிறதுக்கு காரணமானவன் இறைவன். அவனுக்கு நாம் ஒரு ஒரு நாளும் நன்றி கடன் பட்டவங்க. அதனால தான் ஒரு ஒரு டைமும் சொல்கிறோம், தாடி வெளியாயிடுச்சேன்னு யாரும் டை ஆச்சிடாதீங்க.
ஏன்னா இதுவும் இறைவன் கொடுத்தது தான். பிறக்கும்போது கரு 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 கருன்னு கரடி மாதிரி இந்த முடி போக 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 பனிக்கட்டியில் இருக்கிற கரடி மாதிரி வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிடுச்சு. ஏன் மாறணும்? இது இப்படியே போகிற வரைக்கும் இருந்தால் என்னென்னா, அவன் ஒரு இந்த கோர்ட்டில் நோட்டீஸ் விடுவாங்க பாருங்க, டேய் நீ பண்ணுறதெல்லாம் சரியில்லை, இதே மாதிரி பண்ணியிருந்தேன்னா உன்னை தூக்கி உள்ளே போட்டுருவான்னு ஒரு பிட் நோட்டீஸ் விடுற மாதிரி இறைவன் அனுப்பிச்ச நோட்டீஸ் தான் இந்த வெள்ளை முடி. முதல்ல ஒரு ஆஃப் கொடுத்தேன், ஒரு நாற்பது வயசு வரைக்கும் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன். அந்த வாழ்க்கையில் ஒரு நேரம் கூட என்னை பார்க்கவே இல்லை திரும்பி. சரி உனக்கு அறிவு வரலை, இப்போது இந்த கரு கருன்னு இந்த முடி கொஞ்சம் வெள்ளையாக காட்டுறேன், அப்போதாவது போச்சுக்கடா, இது இந்த கருவெல்லாம் மறைஞ்சு வெள்ளையாக மாறும். இப்போது செகண்ட் ஹாஃப் கொடுக்குறேன், அதுலையாச்சும் நீ என்னை பற்றி நினச்சி என்னை வந்து சேரு அப்படின்னு ரெண்டாவது கொடுத்த ஒரு வாய்ப்பு தான் இந்த வெள்ளை முடி. இது கேவலம் இல்லை, இதுவும் இறைவன் கொடுத்த கௌரவம். ஃபஸ்ட் ஹாஃப் தான் சரியில்லை, செகண்ட் ஹாஃப் ஆச்சு படம் பார்க்குறோம், ஃபஸ்ட் ஹாஃப் சரியில்லைங்க, ஆனால் ஃபினிஷிங் சூப்பராக இருந்ததுங்க அப்படின்ற மாதிரி நம்ம வாழ்க்கையும் போனதை போகட்டும், கடந்து போயிடுவோம். அடுத்த வாழ்க்கை ரெண்டாவது ஹாஃப் தான் நம்ம கையில் இருக்குது, அதையாச்சும் சிறப்பாக பண்ணிட்டோம்னா அதான் நம்ம பார்த்துக்கலாம்.